தொடர்ச்சியாக இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் முகமாக அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி திட்டத்தை ஒழுங்கமைத்திருக்கின்றார்கள்.
நான் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து கொண்டு இன்றைக்கு ஒரு தொழிற்சாலையை இயக்கி கொண்டிருக்கிறேன் என்றால் அது ஒரு பெருமைக்கு விஷயம்.
மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் யாராவது ஒருவரை தொடர்பு கொள்வதன் மூலமாக அவருக்குரிய தொழில் வாய்ப்பினை அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள்.
முள்ளிவாய்க்காலிலே தவறவிடப்பட்ட மனிதன் மூன்று வருடங்களுக்கு பிறகு தன்னுடைய உறவினர்களாலே தேடப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டு, எனவே இவரும் ஒரு வரலாற்றின் ஒரு முக்கியமான ஒரு கிருவாண்ணா அவர் கூட எனக்கு என்னுடைய வளர்ச்சியிலே அவரும் ஒரு பங்காக இருக்கின்றார். நான் எந்த பல்கலைக்கழகத்திலும் படிக்கவில்லை, ஆனால் நான் இருந்த இடத்தை இன்றைக்கு உலகத்தில் உள்ள எல்லா பல்கலைக்கழகங்களுமே ஆய்வு செய்கின்றது.
ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. இப்ப நான் யாழ்ப்பாணம் டில்கோ ஹோட்டல்ல தான் நிக்கிறேன். இங்க எதுக்காக அப்படின்னா அங்கவீனமான ஆட்களுக்காக நிறைய பேர் வேலைகள் கொடுத்துருக்கணும். இப்ப பல பேர் என்னன்னா அங்கவீனமானவர்கள் அப்படின்னா அவங்களுக்கு என்னண்டா அவங்களுக்கே இன்னொரு ஆள் சேவை செய்யணும், அவையில என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு மனநிலை இருந்தது. அது எல்லாமே தகர்த்தெறிந்து அவர்களுக்காக வேலை கொடுத்து இப்ப அவர்கள் இல்லாம ஒரு இடத்துல ஒரு வேலையே நடைபெறாத அளவுக்கு அவர்கள் ஒரு அங்கத்துவம் வகித்துக் கொண்டிருக்கணும். அப்ப அவங்களுக்காக அந்த அங்கவீனமான அவங்களுக்கும் அவர்களுக்கு வேலை கொடுத்தவர்களுக்குமான விருது வழங்குறது தான் இன்றைய தினம் மாவட்ட செயலகத்தால இது ஒழுங்கு ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குது. அப்ப அதுக்காக தான் நாங்க இன்றைக்கு வந்திருக்கின்றோம். இங்க வந்திருக்கக்கூடிய அஹ் அங்கவீனவர்கள் ஆனவர்களுக்காக சொல்லப்படுகின்றவர்களுக்கும் அதே சமயம் வேலை வழங்கினவர்கள்ட்டையும் கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுவோம். இந்த நிகழ்ச்சி எவ்வளவு முக்கியத்துவமானது, இன்னும் பல பேருக்கு அது முன்னுதாரணமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க இன்னைக்கு அவங்களோட கதைச்சு இது சம்பந்தமான காணொலியை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓ, இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. அந்த நிகழ்ச்சி எவ்வளவுத்துக்கு முக்கியமானது என்றதை இருக்கா சொல்றீங்களா? இருக்கா
ஆஹ் நிகழ்ச்சி என்றது உண்மையில மாற்றுத்திறனாளி என்ற வகையில நானும் ஒரு முழுமையான ஒரு மாற்றுத்திறனாளி. நான் ஒரு முன்னாள் போராளி. ஆஹ் ஒரு மாற்றுத்திறனாளியுடைய பலி ஆஹ் ஒரு சமூகத்தோட அவர் ஒன்றித்து பயணிக்கிற போது வருகிற தடைகள் என்றது எனக்கு நூறு வீதமாக தெரியும். அந்த வகையில் நான் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து கொண்டு இன்றைக்கு ஒரு தொழிற்சாலை இல்லை நான் இயக்கி கொண்டிருக்கிறேன் என்றால் அது ஒரு பெருமைக்கு விஷயம். நாங்கள் வந்து ஒரு நாங்கள் செய்கிற தொழிலினூடாக எங்களோட பொருட்களை விற்பனை செய்து அதில் வார பணம் என்பது எங்களுக்கு ஒரு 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 எங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காகவும் அல்லது எங்களோட தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடியதானதாக இருக்கும்.
கொண்டு செல்வதற்கு
அதுக்கு அப்பால இந்த இவ்வாறான எங்களை கௌரவிக்கிறது, எங்களை ஊக்கப்படுத்துறதுன்றதுதான் உண்மையிலே அது ஒரு ஒரு முழுமையான அடுத்த கட்டத்தை தாண்டுற ஒரு வெற்றியாகவும் இருக்கும், அடுத்த கட்டத்தை தாண்டுற.
ஊக்கப்படும் வெற்றியா இருக்கும் உங்களுக்கு கட்டாயம்
ஏனென்றால் இந்த சமூகம் என்னை எந்த அளவுக்கு அளவிடுகிறது என்பது இவ்வாறான ஒரு நிகழ்வினூடாக வெளிப்படுகிறது.
நிகழ்ச்சியில தெரியும்.
எனவே அதுலேயும் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறவங்களுக்கு என்னை போன்ற எத்தனையோ பேருக்கும் இது மாற்றுத்திறனாளி என்பவன் எப்பவுமே ஒரு தாழ்வு மனப்போக்கோடு தான் இருக்கிறவர்கள். நாங்களே எவ்வாறு அவர்கள் அணுகுவார்கள், எவ்வாறு நான் இந்த இடத்துக்கு போவது, எவ்வாறு நான் கதைப்பது. இன்றைக்கு எங்களை எங்களை போன்ற அல்லது இன்றைக்கு எனக்கு கீழே இருந்து வேலை செய்கின்ற அல்லது என்னை போன்ற பல நிறுவனங்களில் இருக்கின்ற இந்த மாற்றுத்திறனாளிகளை கௌரவித்து அவர்களுக்கு ஒரு விருதை வழங்குவது என்றது அவர்களுடைய எதிர்காலம் உண்மையிலே ஒரு சிறப்பானதாக அமையும்.
இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க நீங்களும் ஒரு மாற்றுத்திறனாளி, நான் எனக்குள்ளே நிறைய பேர் வேலை செய்யணும் அப்படின்றது. அவங்கள பத்தி சொல்லுங்க, என்னன்னு இப்ப நீங்க அதே உங்களுக்கு இருக்கும் அதே இது பிரச்சனைகள் இருக்கும் உங்களுக்கு, இந்த இவங்களெல்லாம் என்ன மாதிரி உங்க வேலைகள் செய்யுது
ஆஹ் இல்லை, இப்ப இவர் எங்கள்கிட்ட வந்தவர். ஆனா இவரை நாங்கள் ஒரு என்னுடைய மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி அவரை கொண்டு வர்றது என்றதுதான் கடித்தனம். அப்ப அந்த வகையில நான் அவருக்கு நிறைய அவருக்கு உரிய கருத்தியலாகவும் சரி அல்லது அவருக்குரிய வேற வேற உதவிகள் என்றாலும் சரி அதை செய்து இன்றைக்கு அவர் ஒரு தனித்துவமான ஒரு அடை ஆளா இன்றைக்கு எங்களோட தொழிற்சாலையில் இருக்கிறார். இன்றைக்கு நான் சொன்ன மாதிரி அவர் இல்லாட்டி எங்களோட தொழிற்சாலையில் ஒரு பகுதி இயங்காத நிலையில இருக்கிற அளவுக்கு இன்றைக்கு அவர் வளர்ந்திருக்கிறார் என்றால் அதுதான் மாற்றம்.
வளர்ந்துருக்கிற
அதுவும் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து கொண்டு இன்றைக்கு அவர் அந்த செயலை செய்கிறார் என்றால் எனக்கும் அது பெருமையா இருக்கு, எங்களோட தொழிற்சாலைக்கும் அது பெருமையா இருக்கு. அதை விட இவர் ஒரு மாற்றுத்திறனாளியா இருந்து இவருக்கு கீழே சாதாரணமான மனிதர்களாக இருக்கின்றவர்கள் இவருக்கு கீழே பணிபுரிகின்றது அதுதான் இந்த சமூகத்தினுடைய மாற்றமாக இருக்கும்
மாற்றம் இருக்கு கட்டாயம். இப்ப நீங்க கதைக்க நீங்க இந்த விஷயத்த சொல்லக்கல எனக்கு புள்ள இருக்குது அப்படியே.
அப்ப அவரும் அந்த ஒரு எங்களோட அந்த மாற்றுத்திறனாள் அந்த நிகழ்வு எங்களோட வர்த்தக கண்காட்சி முடிஞ்ச உடனே எங்களோட பணியாளருக்கு நான் நன்றி கூறுறதுல முக்கியமாக அப்ப நாங்கள் முன்னுக்கு நிற்கிற நாங்கள் அந்த முன்னுக்கு நாங்கள் நிற்கிறோம் என்றால் எங்களை இந்த அளவு உயர்த்துறதுல பின்னுக்கு எத்தனையோ பேர் உழைச்சி கொண்டோம்.
உழைச்சி
அதில் இவர் முக்கியமானால் அவருக்கு நாங்கள் ஒரு சிறப்பு நன்றியை சொன்னாங்க. எனவே நாங்கள் சமூகத்துக்குள்ள இருக்கிற எல்லா எல்லாருலேயுமே ஒவ்வொரு திறமைகள் இருக்குது. நாங்கள் அதெல்லாம் இனம் கண்டு அது சரியான இடங்களுக்கு போகின்ற போது அது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்ற என்னுடைய கருத்து.
கட்டாயம்
அடுத்தது நான் நான் ஒரு மாற்றுத்திறனாளியா எப்போதும் நான்
குறைந்தவர்கள் வந்து
குறைந்ததும் இல்லை, நான் ஒரு நாளும் அதை எண்ணியதும் இல்லை. என்னால் நான் இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற வெறியோடு, ஆசை இல்லை வெறி, அதோடு ஓடிக்கொண்டிருக்கின்ற நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துவோம். ஏனென்றால் என்னை வளர்த்ததும் என்னை புடம் போட்ட மனிதர்களும் இந்த உலகம் வியக்கின்ற ஒரு அளவிலே இருக்கின்றவர்கள். அதான் நான் அடிக்கடி சொல்வது, நான் எந்த பல்கலைக்கழகத்திலும் படிக்கவில்லை, ஆனால் நான் இருந்த இடத்தை இன்றைக்கு உலகத்தில் உள்ள எல்லா பல்கலைக்கழகங்களுமே ஆய்வு செய்கின்றது என்றால் எங்களுடைய தனித்துவம், எங்களுடைய திறமை, எங்களை வளர்த்தவர்களுடைய அளவீடு எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.
கட்டாயமாகவே இப்ப ஒரு ஒரு கொஞ்ச நேரத்திலேயே நிறைய விஷயங்கள் எல்லாருக்குமே நீங்க விளங்கக்கூடிய வகையில சொல்லியிருக்கிறீங்க. உண்மையா நன்றி. இப்ப உங்கள்ட்ட இருந்து நிறைய மாற்றங்கள் நாங்க இன்னும் எதிர்பார்க்கிறோம். கட்டாயம் உங்களோட வளர்ச்சி இதோட நிப்பாட்டாம இன்னும் தொடர்ந்து தொடர்ந்து நிறைய பேருக்கு உங்களுடைய உதவி தேவைப்படுது. கட்டாயம் நீங்க செய்யணும் உங்களுடைய.
நன்றி. என்னுடைய வளர்ச்சியில உங்களுடைய கிருவாண்ணா அவர் கூட எனக்கு என்னுடைய வளர்ச்சியிலே அவரும் ஒரு பங்கா இருக்கின்றார். இவர் ஒரு சிறப்பான ஒரு ஆள். என்னென்றால் இந்த சுனாமி பேபி என்ற ஒரு ஆளை நாங்கள் அறிந்திருக்கிறோம்.
உம்
சுனாமியில காணாமல் போய் கண்டெடுத்தது. அதே மாதிரி இவர் ஒரு முள்ளிவாய்க்கால் பேபி. இவர் மிருதி யுத்தத்தில் தன்னை தாய், சகோதரங்கள், தகப்பன் எல்லாரையும் இழந்து இவர் முழுமையான விழுப்புண்ணோட படகிலே கப்பலில் ஏற்றப்பட்டு ஒரு சிங்கள பகுதி ஒரு வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு இவரை யார் பொறுப்பெடுப்புன்னு தெரியாமல் வேறொரு யாருன்னு தெரியாத ஒரு குடும்பம் இவரை பொறுப்பெடுத்து கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வருடங்களுக்கு பிற்பாடு தான் இவரை இவருடைய அம்மம்மா அடையாளப்படுத்தி இவர் வந்து அம்மம்மாவோடு இருந்துதான் சமூக உதவி திணைக்கள உத்தியோகஸ்தர் ஊடாக எமது தொழிற்சாலைக்கு கொண்டு வரப்பட்டவர். எனவே இவரும் ஒரு வரலாற்றின் ஒரு முக்கியமான ஒரு ம மனிதராக இருக்க, குறிப்பாக சொல்லப்போனால் முள்ளிவாய்க்காலிலே தவறவிடப்பட்ட மனிதன் மூன்று வருடங்களுக்கு பிறகு தன்னுடைய உறவினர்களால் தேடப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டு பதினேழு வருடங்களுக்கு பிற்பாடு என்னிடம் ஒப்படைக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு எங்களோட தொழிற்சாலையில் ஒரு ஒரு ஆளுமையாக இருக்கின்றார். நான் எப்போதும் நான் யாருடைய முகஸ்துதிக்காக எதுவும் கதைப்பதில்லை. சரியானதை சரியான இடத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம்.
கட்டாயம்.
வேணுமென்றால் நீங்கள் அதை எங்களுடைய தொழிற்சாலையிலே நேரடியாக வந்து பார்வையிடலாம்.
ஓகே, எத்தனை வயசு தம்பிக்கு?
பத்தொன்பதாவது.
பத்தொன்பதா? தம்பிக்கு என்னத்துக்காக மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்றேன், என்ன காரணம்?
காட்டுங்க, சொல்லடா.
கொஞ்சம் கால் வளைவு.
ஏற்கனவே குதிகால் ரெண்டுமே செல்பீஸ் பட்டு ரெண்டு குதிகால் ரெண்டு நரம்பும் அறு அறுபட்டது.
சரி, ஆஹ்
அப்போ அவர் அதான் அவருக்கு நடக்கிறதுல பிரச்சனை. ஷூ போட்டு மற்றபடி ஒன்றும் இல்லை.
மற்றபடி ஒன்றும் இல்லை தான், ஒன்றுமே ஆஹ் ரெண்டு சொல்ல சொல்லக்கூடாது, கட்டாயம் சொல்லக்கூடாது.
அதுதான் அவருக்கு மாற்றுத்திறனாளி. அப்போ அதை வச்சு கொண்டு நான் மாற்றுத்திறனாளி என்று சொல்றேன்.
தம்பிக்கு என்ன ஆசை? என்னமா வேற ஒண்ணுமென்ன ஆசை?
ம்
சொல்லு, காசு உழைக்கணும்னு சொல்றது
வெளிநாட்டுக்கு போகணும் மேடம்.
வெளிநாட்டுக்கு போகணும்.
ஆஹ் சரி, இப்ப அண்ணா உங்களுக்கு எவ்வளவு அதுக்கு பிடிக்கும்?
சாரை தான் பிடிக்கும். எல்லாம்.
சரிதான் சொல்றேன், நீங்களே
சார் என்றால் நான் இந்த துறையில மாஸ்டர் கிராஃப்டாக இருக்கிறேன். நேஷனல் கிராஃப்ட் கவுன்சில் அங்கீகரிக்கப்பட்ட மாஸ்டராக இருக்கிறேன். அப்போ அதான் வந்து ஒரு ஆசிரியர். அப்போ அது எல்லாருமே சேர் சேர்ந்து பழகிட்டு எனக்கு அந்த சேருன்றது பிடிக்காது. இருந்தாலும் ஆசிரியருக்குரிய அந்த பதத்தை நாங்கள்
விடக்கூடாது அப்படின்றது. சரி, ஓகே, நீங்க போயிட்டு நல்லா உழைக்கணும், சரிதானே? இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு ஆளுக்கு நன்றி சொல்லணும்னா யாருக்கு சொல்லுவீங்க?
சாரை தான்.
அவருக்கு தான் நன்றி, எல்லாமே அவருக்கு தான், அப்படித்தானே? சரி, ஓகே, கட்டாயம் அவருடைய அஹ் பேரை எப்பவுமே காப்பாத்தணும், சரிதானே?
என்னன்னா எந்த மகனை விட ரெண்டு வயதான் அவருக்கு கூட.
ஆஹ்
அவருக்கு எவ்வளவுக்கு நான் அக்கறை எடுக்கிறேனோ அதே அளவுக்கு இவருக்கும் இன்னொரு மகன் அவர் சொல்லியிருக்கு, அவருக்கு தெரியும்.
உங்களோட இன்னொரு மகன் அப்ப. சரி, ஓகே ஓகே, நன்றி. சரி, நீங்க சாப்பிடுங்க, நெருங்கிட்டது இல்ல, கதைக்க மாட்டேற நிறைய. இப்ப இந்த நிகழ்ச்சி, அதாவது விருது வழங்கல் எல்லாமே முடிஞ்சதுக்கு பிறகு இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே மதிய உணவு இங்க வழங்கிட்டு இருக்கணும். இரண்டு எல்லாருமே பசியோட காலமா வந்திருக்கணும். அவங்களுக்காக நல்ல வடிவா விருதும் கொடுத்து மன நிறைவோட வயிறு நிறைவோட அனுப்புறதுக்காக தான் இப்ப எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கணும். நாங்க அதை கலந்து கொண்டுட்டு இங்க வந்திருக்கக்கூடிய எல்லாருடையுமே கதைப்போம், அவங்களுடைய மனநிலை என்ன மாதிரி இருக்குது இன்றைய விருது வழங்கல்ல அப்படின்றத பார்ப்போம். தொடர்ந்து உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அவங்களுக்கு? நீங்க நன்றி சொல்லணும்னா யாருக்கு சொல்லுவீங்க?
ம்.
யார் உங்களுக்கு?
இப்போ என்னட்ட வந்து வரைக்குள்ள இப்போ இவ அந்த பக்குவங்கள் வேறு. என்னன்னு சொன்னா ஆஹ் இந்த வந்து எல்லாமே நான் தானே பழக்கினது. அப்போ அவாக்குரிய இப்ப என்ன சொல்ல சேமிப்புல இருந்து மற்றது அவாக்குரிய உடுப்பிட வேலையில இருந்து எல்லாமே அவாவே செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்துட்டேன். அப்போ அவாக்கு ஒரு ஆசை இருக்கு. அப்போ நாம் ஆரம்பத்துல தொடங்கினோன்னா ஒரு மூணு மாசத்துக்கு பிறகு ஓரளவு பிடிச்சிட்டா, கைத்தைகள் எல்லாம் பிடிச்சிட்டா. அப்போ நான் சொல்லி கொடுத்துக்கோ. அப்புறம் அது ஆரம்பமாக சேமிப்பை தான் உருவாக்க தொடங்கினேன். இப்போ வாக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கிட்ட சேமிப்பு செய்து வச்சிருக்கிறேன். அதோட வந்து அவாக்குரிய என்ன சொல்லுவாங்க, இப்போ மோதிரமா இருக்கலாம், இல்லை கால் சங்கிலியா இருக்கலாம், இல்லை காப்பா இருக்கலாம், இல்லை சங்கிலியா இருக்கலாம், எல்லா பொருளும் எடுத்து கொடுத்துட்டேன். அந்த உழைப்பின் மூலம் தான், நானா செய்யலை. அப்போ இவ அந்த உழைப்பின் மூலமா அதை செய்துட்டா. அப்போ அவளுக்கு அந்த அதில் என்ன கொஞ்சம் விருப்பம் கூட. மற்றது இப்போ என் அப்பாவுக்கு இல்லை அம்மாவுக்கு இல்லை தங்கச்சிக்கு என்னென்ன உடுப்பு தேவைன்னு சொன்னால் தண்டை காசுலேயே எங்களை கிட்ட வேண்டிக் கொண்டு கொடுப்பா. இப்போ இப்போ போன மாதத்துக்கு முதல் மாதம் என் அப்பா அந்த பர்த்டே வந்தது. அப்போ சும்மா கதைக்க மாட்டாங்க பிள்ளைய, கதைக்கிற பிள்ளையில அப்படி செய்ய மாட்டேன். ரெண்டு சரம் எடுத்து கொண்டே கொடுத்தா அப்பாவுக்கு பர்த்டே ஆகுன்னு சொல்லி. ஆனால் ஒரு கிழமை லீவ் எடுப்பா. இல்லை விருப்பம் மாதிரியா இல்லை, எல்லாரையும் விருப்பம் விரும்புறது
வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம். சிவரட்னம் சிவதாசன்.
ஓகே, இந்த நிகழ்ச்சியை நீங்க ஒருங்கிணைக்கிறீங்களா?
இந்த நிகழ்ச்சி வந்து எங்களோட இந்த இஎஸ்பி ப்ராஜெக்டுக்காக நடக்குது. இதில் வந்து நாங்கள் வந்து ப பருத்தித்துறை பிரதேச செயலகத்திலேருந்து கலந்து கொண்டிருக்கோம். நாங்கள் வந்து மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தரும் அதே நேரம் சமூக சேவை உத்தியோகத்தரும் அதில் கலந்து.
ஓகே, இன்றைக்கு அதுவுமே மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு விருது வழங்கல், அதே சமயம் வேலை வழங்கினவர்களுக்கான ஒரு விருது வழங்கல். இந்த மாற்றுத்திறனாளிகள் நீங்க தான் அவங்களை வேலைக்கு சேர்த்திருந்தீங்களா இல்ல அவங்களா சேர்ந்திருந்தோம்?
இல்லை, இப்போ இதில் வந்து எங்களுக்கு ரெண்டு பகுதியாக நாங்கள் இணைந்து வேலை செய்யணும். சமூக சேவைக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது, அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. நாங்கள் வந்து நிறுவனத்தை தேடி வந்து எடுத்துக்கொள்ள வேணும். அதே நேரம் வந்து இதை வந்து மாற்றுத்திறனாளி அடையாளப்படுத்தி அவங்கள்ட்ட இருக்கிற திறமையோட அடிப்படையில் அவங்களும் அதை சப்போர்ட் பண்ணுறவங்களாக நாங்கள் அந்த நிறுவனத்தோட தொடர்பு கொண்டு இப்படியே நாங்கள் ஒரு நிறுவனத்தோட நிற்க இல்லாத ஒரு குறைஞ்ச ஒரு பத்து நிறுவனம் ஏறினா தான் அதில் ஒரு நிறுவனம் எங்களுக்கு சாத்தியமாக அமையுது.
ஆஹ் நீங்க அந்த அவங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடங்கள் இருக்குதா, அவைய வேலை செய்யக்கூடிய இடங்கள் இருக்கு அப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ மாற்றுத்திறனாளிக்கு இடம்ன்றது உண்மையில எங்களோட என்னன்னு சொல்றது சரியான மிக மிக குறைவு.
குறைவு குறைவு,
நார்மல் ஆட்களுக்கே ஒரு வேலைவாய்ப்பு வழங்குறது ஒரு குறைவு.
சரியான கஷ்டம்.
ஆகவே மாற்றுத்திறனாளிக்கு நாங்கள் ஒரு வேலைவாய்ப்பு எடுத்துக் கொடுக்கணும் சரியான ஒரு சவால் இருந்த போதிலும் அங்கத்த ப்ரொவைடர், அதாவது எங்களோட அந்த நிறுவனம், அந்த தொழிலை வழங்குற நிறுவனத்தின் ஒரு ஆதரவும் அவையின் இதனையும் கேட்டு நாங்கள் அதுக்கேற்ற வகையில் தான் இணைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அங்கே ஃபெசிலிட்டிகள் வந்து எல்லா இடத்துலையும் இல்லை. பெரும்பாலும் இப்போ தெரியும், நார்மலாக ஒரு கடையாக எடுத்தாலும் சரி, ஒரு கம்பெனி எடுத்தாலும் அந்த மாற்றுத்திறனாளிக்கு ஏற்ற அந்த மற்ற வசதிகள் வந்து இல்லாமல் இருக்கிறது. அது ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்குது அவை வேலை செய்கிறது.
இவர்களையும் தாண்டி நிறைய இடங்கள்ல மாற்றுத்திறனாளி இருக்கிறோம்டா அவையில எப்படி உங்களை தொடர்பு கொண்டு வாரது?
இல்லை, இப்போ எங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளி வந்து எங்களோட சமூக சேவை திணைக்களத்தினூடாக தொடர்புல இருக்குது, அவையின் விவரங்கள் இருக்குது. அதுலேயும் அந்த அவையில் இயலுமைகள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு வெவ்வேறுபட்ட இயலுமைகள் இருக்குது.
இயல்பு.
மற்றது அந்த இடத்துலையும் அவர் வேலை செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவராக இருக்கணும். நாங்கள் அதை விட நேர கதைச்சு அவர் எங்களோட சமூக சேவை உத்தியோகத்தர் விஜேந்திரன் வந்து அது நேரடியாக அவர்களோட நேர கதைச்சு அவையின் இயலுமையும் எடுத்து தான் நாங்கள் அதுக்கு பிறகு தான் தொழில் தரனோட தொடர்பு கொண்டு நாங்கள் அதை இணைச்சுக்கொள்வோம்.
ஓகே, இப்ப அதுலயும் இப்ப நிறைய பேருக்கு உண்மை தங்களால முடியும் ஏழும் அப்படின்னு சொல்றாங்களுக்கு நீங்க கட்டாயம் வேலைக்கான வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பீங்களா?
ஓ ஓமன்னு சொல்கிற, அதாவது இயலுமன்னு சொல்கிறாக்களும் அதே நேரம் அவையின் எதிர்பார்ப்பு நிறுவனத்தின் எதிர்பார்ப்பும் சரியாக அமைகிற பொழுது சரியாக இருக்கும்.
பாத்து
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா அங்கே இன்னும் ஒரு கும்பளை என்ற பிரதேசத்தில் வந்து ஒரு இருக்கிறார் ஒரு மாற்றுத்திறனாளி. அவருக்கு வந்து ரெண்டு கையும் இல்லாத ரெண்டு காலம், ஆனால் என்னால் முடியுமென்ற ஒரு நல்ல மன தைரியத்தோடு இருக்கிறார். ஸோ அவருக்கு அந்த ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படியான ஒரு மென்டாலிட்டியான ஆளாகவும் இருக்கிறார். ஆனால் அந்த அப்படி எல்லாரும் ஆர்வம் இருந்தும் சில இடங்கள் நிறுவனங்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் நாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய
ஏற்றுக்கொள்ள ஆஹ் அந்த நிறுவனங்களும் ஒரு எதிர்பார்ப்பு இருப்பிடம் தானே, தங்களுக்கான இதுகள் தேவைப்படும் அப்படி என்னென்ன.
இருப்பாங்க தேவைப்படும்.
ஓகே, அப்படியானாக்களுக்கு நீங்க என்ன உதவி திட்டங்கள் செய்வீங்கள்? அந்த அப்படி அவங்களுக்கு உண்மையாவே வேலை கொடுக்கணும் இல்லை என்றா அப்படி என்ன செய்வீங்க?
ஆ இல்லை, அது வந்து சமூக சேவை திணைக்களத்தால் வந்து அடையாளப்படுத்தப்பட்டு அவைய அதில் கவனத்தில் கொள்ளப்பட்டு அது அதுக்கான நடவடிக்கைகள் செய்யணும். அவைக்கான சில என்னன்னு சொல்கிறது சில திட்டங்கள் வரைக்கும் அவைக்கு முன்னுரிமை அடிப்படையில் அதை செய்யக்கூடியதாக.
செய்து கொள்வீங்க. ஓகே, இன்றைக்கு இந்த நிறைய பேருக்கான விருது வழங்கினீங்கள் தானே, இது எந்த அடிப்படையில கொடுத்திருந்தீங்கள்?
ஆ
எல்லா இடங்களையும் சேர்த்து யாழ்ப்பாணத்துல இல்ல
யாழ் மா யாழ் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பிரதேசங்கள் செயலகங்கள்லையும் அந்த தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொண்ட பயனாளிகளுக்கும் அதே நேரம் தொழில் வாய்ப்பு வழங்கிய நிறுவனங்களுக்கும் அந்த சேவையில் ஈடுபட்ட உத்தியோகத்தர்களுக்கும் அந்த சேவையை வழங்கிய உத்தியோகத்தர்கள்.
வழங்கி ஓகே, இது இந்த வருஷம் தான் நடக்குதா இல்ல இதுக்கு முதல் நடந்திருக்கா?
இல்லை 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 இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு நடந்தது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இப்போ நடக்குது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொழும்புல நடந்தது.
ஆஹ்
இந்த வருஷம் எங்களுக்கு இப்போ ஒரு டார்கெட்டை தந்திருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் நினைக்கிறேன் யாழ் மாவட்டம் ஃபுல்லாகவே ஒரு ஐம்பது பேர் ரெண்டு இலக்கு தரப்பட்டிருக்கேன் நினைக்கிறேன்.
அப்ப அவ்வளவு பேருக்கு நீங்க செயற்பட்டு வேலை வாங்கி கொடுக்கணும் அப்படியே?
ஸோ நாங்கள் ஆனால் இவன் அந்த திட்டங்கள் எங்களுக்கு வந்து ஆரம்பித்ததுக்கு பிறகு இப்போ நாங்கள் இணைஞ்சு இப்போ என்னன்னு சொல் சமூக சேவை திணைக்களத்தோடு இணைஞ்சும் எங்களால் என்ற நாங்கள் போகிற போய் வருகிற பொழுது எங்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு மனதளவில் இருக்குது. அப்போ நாங்கள் அந்த தொழில் வரல த தருணரோட நாங்கள் கதைக்கிற பொழுது அவையிட்ட நாங்கள் இப்படியான ஆட்களுக்கும் உங்களால் வேலை வாய்ப்பு வழங்குவோம்ன்றதை ஒரு இடத்தையும் கதைச்சு கொள்கிறோம். ஸோ அதுக்கான சில சூழ்நிலைகளும் எங்களுக்கு சாதகமாக அமைஞ்சு கொண்டிருக்கு.
ஓகே, இப்ப இதற்காக மாற்றுத்திறனாளிகள் ஏதாவது உங்கள்கிட்ட சொல்லியிருக்கணுமா? எங்களுக்கு இந்தந்த வசதிகள் செய்தால் நல்ல, நாங்க வேலை செய்யற இடங்கள்ல
கூடுதல் அவையின் எதிர்பார்ப்பு அவைக்கு ஒரு என்னன்னு சொல்கிறது அதுக்கு அந்த மனநிலையில அந்த ஒரு தாழ்வு மனப்பாங்கன்றது இருக்கு. அவையை நாங்கள் அந்த மன மனவையின மனப்பாங்க வெளில வெளில பண்ணணும். அதுக்கு பிறகுதான் நாங்கள் அந்த அவையை வேலையில் ஈடுபடுத்தக்கூடியதாக இருக்கு.
அதுக்கு ஏதாவது கவுன்சிலிங் மாதிரி அப்படி கொடுக்குறீங்க?
கவுன்சிலிங் அவையோட கூப்பிட்டு கதைச்சு அதை செய்து தான் செய்கிறோம். அதுலேருந்தும் பெரும்பாலும் அவையை தாங்களே பின்வாங்கிக் கொள்கிறோம்.
ஆஹ் ஒரு தாழ்வு என்ன என்ன நினைப்பு நம்ம ஆக்கள்
அப்போ எங்களுக்கு எங்களுக்கு நிறைய ஒரு என்னன்னு சொல்றது சவால்கள்லாம் நிறைய இந்த சைட்டாலையும் இருக்குது, அந்த சைட்டாலையும் ரெண்டு பக்கத்தாலையும் எங்களுக்கு
கட்டாயம். ஏனென்றா உண்மையாகவே என்ன சொன்ன மாதிரி மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். எங்களை என்ன நினைப்பினமோ, எங்களை என்னென்ன அவியல் வேலை கொண்டு நாங்க இப்படி வரக்குள்ள என்ன நினைப்பினோம், என்ன சொல்லுவினோம் எங்களை பார்த்தா, அப்படி ஒரு மனநிலைப்பினம். உண்மையாகவே அது இருந்ததுதான் முதல். ஆனா இப்பொழுது உண்மையா படிப்படியா கொஞ்சம் குறைஞ்சு குறைஞ்சு வந்து மாற்றுத்திறனாளிகள் என்றவை ஒரு மாற்றத்துக்குரியவர்கள் அவையெல்லாம் இருந்தா மாற்றங்கள் வருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய இடங்கள்ல சாதிச்சு கொண்டிருக்குன்னா இன்றைக்கு நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அவை சரோஜனம் அவைகள் இல்லாம அந்த ஒரு நிறுவனம் இயங்காது அப்படின்ற ஒரு அளவுக்கு இப்ப வளர்ந்துருக்குன்னா அது ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
சில
அதெல்லாமே உங்கள்ட்ட இருந்து வருது அப்படின்றது உண்மையா சந்தோஷமா இருக்குது. இன்னும் நிறைய பேரை நீங்க இனங்கண்டு அவைகளுக்கான வேலை வாய்ப்பு வழங்கணும் அப்படின்றது எங்களுடைய ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம். நான் மாவட்ட செயலகத்தினுடைய யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தினுடைய சமூக சேவைகளுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தருடைய இணைப்பாளராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். இன்றைய தினம் இஎஸ்பிடி நிகழ்ச்சி திட்டம், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு தொழில் வாய்ப்பினை பெற்றுக் கொடுக்கும் நிகழ்ச்சியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய விருது வழங்கும் நிகழ் நிகழ்வு டில்கோ சிட்டி ஹோட்டலில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உண்மையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் பதினோரு இலக்குகள் என்ற இலக்குகள் வழங்கப்பட்ட போதும் அதிகபட்சமாக பதினாலு பேரை நாங்கள் தொழில் நிறுவனங்களிலே தொழில் வாய்ப்புகளுக்காக அவர்களை இணைத்திருந்தோம். அந்த வகையிலே அகில இலங்கை ரீதியாக நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டம் இரண்டாம் இடத்தினை பெற்று கொண்டிருந்தது. அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டும் மாவட்டத்துக்கென பதினோரு இலக்குகள் வழங்கப்பட்ட போது அதனை நாங்கள் பூர்த்தி செய்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் முகமாக அவர்களுக்கு ஒரு வருமானத்தை ஈட்டிக் கொடுக்கின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டமாக இந்த நிகழ்ச்சி திட்டம் ஜெய்கா நிறுவனத்தினுடைய அனுசரணையில சமூக சேவைகளுடைய திணைக்களம் மற்றும் மனிதவள அபிவிருத்தி திணைக்களமும் இணைந்து இந்த நிகழ்ச்சி திட்டத்தை ஒழுங்கமைத்திருக்கின்றார்கள். இது நாடளாவிய ரீதியில் இந்த மாற்றுத்திறனாளிகளை தொழில் வாய்ப்பில் ஈடுபடுத்துகின்ற இந்த நிகழ்ச்சி திட்டம் நடைபெற்று கொண்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அவர்களை அதிகளவான நபர்களை நாங்கள் தொழிலில் ஈடுபடுத்தி அவர்களுடைய குடும்பங்களுடைய வருமான மட்டத்தை அதிகரிப்பது இதனுடைய இலக்காக காணப்படுகின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தை பொறுத்தவரையிலே பதினைந்து பிரதேச செயலகங்கள் காணப்படுகின்றன. இந்த பதினைஞ்சு பிரதேச செயலகங்களிலும் உள்ளடங்கப்படுகின்ற வகையிலே பத்தாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய தொழில் பயிற்சி அவர்களுடைய திறன்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவர்களுக்குரிய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக பிரதேச ரீதியாக மாவட்ட மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அதே போன்று சமூக சேவைகள் அபிவிருத்திகள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இணைந்து இந்த செயற்திட்டங்களை நாடளாவிய ரீதியிலே மாவட்ட ரீதியாக முன்னெடுத்து வருகின்றார்கள்.
இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு எல்லாம் பதினோரு பேர் தான் உங்களுக்கு இலக்கா இருந்தது. இந்த முறை உங்களுக்கு இலக்கு எப்படி இருக்குது? உங்களுக்கு எவ்வளவு தந்திருக்கிறாங்க?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொறுத்தவரை நான் நினைக்கிறேன் ஐம்பது என்ற ஒரு இலக்கங்களை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஐம்பது பேரையாவது நாங்கள் இணைக்க வேண்டும் என்ற ஒரு செயற்பாடு. இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தொழில் அங்கவீனமுற்ற நபர்கள் அல்லது மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரையிலே தொழில் வாய்ப்பை பெறுவதற்கு ஆர்வமாக இருக்கின்றார்கள்.
ம்.
அதே போன்று தொழில் தருணர்கள் நிறுவனங்கள் நிறைய வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த நிறுவனங்கள் இப்படியான நபர்களுக்கு தொழில் வாய்ப்பினை வழங்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு ஒரு சமூக ரீதியான எண்ணக்கருவோடு தொழிற்பட வேண்டும் என்று நான் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
கட்டாயம். இப்ப அதுலயும் நிறைய பேர் விடுபட்டு இருக்கலாம் தானே இப்ப மாற்றுத்திறனாளிகள். அப்ப அப்படியான ஆட்கள் இப்ப உங்களை தொடர்பு கொண்டு தங்களுக்கும் வேலை வேணும்னா எப்படி அவை உங்களை தொடர்பு கொண்டு மாறுது?
இதை பொறுத்தவரை உண்மையிலே வேலை வாய்ப்பினை பெற ஆர்வம் உள்ளவர்கள், தகுதியுடையவர்கள் வந்து எங்களுடைய பிரதேச செயலகங்களிலே கடமையாற்றுகின்ற சமூக சேவைகளுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தர் அல்லது ச மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் யாராவது ஒருவரை தொடர்பு கொள்வதன் மூலமாக அவருக்குரிய தொழில் வாய்ப்பினை அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். இதனை விட நாங்கள் மாவட்ட ரீதியாக மாவட்ட செயலகத்திலே சமூக சேவைகள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் இதற்கான தொழில் வாய்ப்பு வழிகாட்டல்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
ஆஹ் இப்ப நான் உலக அளவு நான் நினைச்சிட்டு இருந்தேன் என்னன்னா, அவங்களுக்கான ஒரு வே தொழிலை அவங்களே உருவாக்கி கொடுப்பினோம், அதுல அவையில் வேலை செய்யலாம் அப்படின்னு. அது எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். இங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது பிறகு அவங்களை தேர்ந்தெடுத்து அவைகளை ஒரு நிறுவனத்துல கொண்டு போய் அவைகள ஒரு வேலைகள் பழக்கி அவைகள் சம்பளம் இன்னொரு ஆளுக்கு அடிமையா இருக்கிறதுக்கு இது அவங்களுக்கு தொழிலையும் பழகக்கூடிய மாதிரி இருக்கும், ஒரு சம்பாதிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
ஆமாம்,
நல்ல ஒரு விஷயம் செய்றீங்க. அதுவும் எனக்கு இன்றைக்கு தான் தெரியும் இந்த ஒரு விஷயம். இப்ப அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து செய்துட்டு இருக்கிறீங்களா? அப்படியே
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு முதலே ஆரம்பமாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல கொஞ்சம் பிரபலமாக இருந்ததால நாங்கள் அதிகளவான நபர்களை அதில் இணைக்கக்கூடியதாக இருந்தது.
இருந்தது. ஓகே. இப்ப இவர்கள் எல்லாருமே இங்க போயிட்டு வேலையெல்லாம் செய்துட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம்னா அவங்களுக்கான வேலைகள் ஏதாவது, அதாவது தொழில் ஏதாவது நீங்க ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்குதா?
இது அவர்களுக்குரிய தொழில் வாய்ப்பு தான். இது அவருக்கு பழக்க அதாவது சுய முயற்சியாக இருக்கக்கூடிய மாதிரி இருந்தார்கள் இருந்தால் சமூக சேவைகள் திணைக்களங்கள் ஊடாக சுய தொழில் வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
ஆமா, இல்ல தனியாக அவையில்
அதில் அவர் தனியாக தொழிலை முயல முனைவக்கூடியவராக இருந்தால் அதற்குரிய தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கிறதுக்கும் தயாராக இருக்குது.
தயாரா இருக்குங்க கட்டாயமா. இப்ப உங்களுக்குள்ளேயும் நிறைய பேர் இருக்கிற அப்படின்னா கட்டாயம் இருப்பினும் அப்ப அவங்க நீங்க இன்னொரு ஆளுக்கு கீழே அவையில் அடிமையா இருக்கிறதுக்கு இப்ப போய் ஒரு தொழிலை பழகி அவைகள் ஒரு தனியே ஒரு தொழில் செய்யக்கூடிய மாதிரி வாய்ப்பு உங்களுடைய அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. கட்டாயம் அவங்களுக்கு நீங்க இந்த காணொலி அனுப்பி விடுங்க. ஏனென்றா உண்மையாகவே அவைகள் எல்லாருமே ஒரு மன இதுல இருப்பினும் தாழ்வு மனப்பான்மையில இருப்பினும், ஆனா இப்படியான இடங்களுக்கு போயிட்டு வேலை செய்யும் போது அதெல்லாமே மழுங்கடிக்கப்பட்டு அவைகள் ஒரு சிறந்த ஒரு ஆளுமையுடைய ஆக்களா மாறுவினம் அப்படின்றது என்னோட எண்ணம். உண்மையா எல்லாருக்குமே இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க, ஏன்டா அவங்களுக்கு ஒரு பிரயோசனமா இருக்கும் இது. ஓகே, இப்ப வேலைக்கு போகக்கூடியவர் இருக்கீங்க தானே, இந்த அங்கவீனமானவர்கள், அவங்கள வேலைக்கு நீங்க சேர்க்கும் போது அவங்களுக்கான சம்பளம் எப்படி நீங்க பேசுவீங்களா?
ஆமாம்,
அவங்களுக்கு சாப்பாடுகள் இருக்கா, போக்குவரத்துகள் எப்படி?
போக்குவரத்து சாப்பாட்டு பிரச்சனைகள் வந்து நான் நினைக்கிறேன் கொஞ்சம் கடினமான விடயம். ஆனால் அப்படியான நபர்களுக்கு நாங்கள் தங்குமிடத்துடன் கூடியதான வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இருக்குது. உதாரணமாக ரீச் ஆர்கானிக் ஃபார்ம் இவங்களெல்லாம் தங்குமிடத்தோட கூடியதான வேலை வாய்ப்பினை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதே மாதிரி கிரீன் கிராஸ் ஹோட்டல் இப்படியான இடங்கள் இருக்கின்றது. அவர்களுடைய இயல் திறனுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓ, சம்பளங்கள்
சம்பளங்கள் நாங்கள் அவர்களோட கதைச்சு ரீசனபிளான ப்ரைஸோட அவருக்குரிய மாத அவருடைய வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில் சம்பளத்தை தீர்மானித்து கொடுக்கக்கூடிய இருக்குது. அவருடைய வேலையினுடைய திறனை அடிப்படையாக வச்சுக்கொண்டு அடுத்தடுத்த மாதங்களில் அதை அதிகரிக்கிற வழங்கக்கூடியதாக இருக்குது.
இருக்குது. ஓகே, இது யாழ்ப்பாணத்துல மட்டும்தான் இந்த செயற்திட்டம் இருக்குதா இல்ல இலங்கை முழுவதுமா?
இலங்கை பூராகவும் இந்த நிகழ்ச்சி திட்டம் செய்யப்படுகின்றது. மத்திய சமூக சேவைகள் திணைக்களம் மற்றும் மனிதவள மேம்பாட்டு திணைக்களம், அதே போன்று இஎஸ்பிடி ஜப்பான் நிறுவனம் ஒன்று தான் இதை மோட்டிவேட் பண்ணுறாங்க. அவங்களோட இணைந்து தான் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது.
ஓகே, சரி, ஓகே, நன்றி அண்ணா, நன்றி. சரி, இன்றைக்கு யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தால் ஒருங்கிணைக்கப்பட்ட நிகழ்ச்சி ஒன்று பார்த்துருந்தோம் நாங்கள். அதுலயுமே குறிப்பாக அங்கவீன மாணவர்களுக்கான விருது வழங்கலும் அதே சமயம் அவர்களுக்கு தொழில் வழங்கின நிறுவனத்திற்காக ஒரு விருது வழங்கலும் நடைபெற்றிருந்தது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து நடைபெறுது. அதுக்கு முதல்லயும் இருக்குது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லிக்கணும். இது இங்க மட்டும் இல்ல, இலங்கையில் நாடு பூராகவுமே இந்த செயற்திட்டம் இருக்குது. அங்கவீனர்களுக்காக அவர்களே அவர்களுக்கு தேடி பிடிச்சிட்டு அவங்களுக்கான வேலைகள் எந்தெந்த வேலை அவங்களுக்கு சரி வரும் அப்படின்றது அவையிலே தொழில் வழங்குனர்கிட்ட போய் கதைச்சு அவங்களுக்கான ச தங்குமிடம், சாப்பாடு, அவங்களுக்கான சம்பளங்கள் எல்லாமே பேசி எல்லாமே ஒழுங்குபடுத்தக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மையா நிறைய பேருக்கு இது ஒரு பிரயோசனமா இருக்கும். கட்டாயமாக வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காம தங்களுக்கு இப்படி நடந்துட்டுதே, தங்களால் என்ன செய்ய இயலும் அப்படின்னு யோசிச்சு கொண்டிருக்கிறார்களுக்கு இது ஒரு பிரயோசனமா இருக்கும். அவைகளுக்கும் ஒரு வேலை செய்ததா இருக்கும், மன நிம்மதியாகவும் இருக்கும். அஹ் இப்ப எதையுமே எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கலாம். அவையிலே உழைக்கக்கூடிய அளவில் இருக்கணும். அதுக்கு பிறகு அவைகள் தொழில் தெரியும், ஓரளவுக்கு தெரிஞ்சிட்டுது, தனியாக செய்யலாம் அப்படின்னா அவைகளுக்கான வேலை வழங்குறது கூட இவை தயாரா இருக்கணும். கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த காணொலியை அனுப்பி விடுங்க. அவங்களுக்கு இது கட்டாயம் பிரயோசனமா இருக்கும். அவங்க அப்படி உங்களுக்கு விருப்பம் இருந்ததுண்டா நீங்க உங்களோட பிரதேச செயலகத்திலையும் போய் கதைக்கலாம், இல்ல யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கும் வந்து கதைச்சு உங்களுக்கான எந்தெந்த வேலை உங்களுக்கு செய்ய இயலுமோன்றதை பார்த்துட்டு நீங்க வந்து வேலைகள்ல இணைஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காம எல்லாருக்குமே அனுப்பி விடுங்க. எங்களோட சேனலை இப்போ தான் நீங்க முதல் முதல்ல பாக்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இதை விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.